எங்கிருந்தோ வந்தது ஒரு கருப்பு நாய், யமன் போல பாய்ந்தது அந்த படையின் மேல். சிதறி ஓடியது வானர கூட்டம். சிலையாக நான் நின்றேன், கண்டேன் ஒரு மாற்றம். விளக்கேற்றும் நேரம் வரை விலகாமல் நின்றதே, விழியிமைக்காமல் என்னை காத்து நின்றதே.
Sathya என்ற பெண்ணிற்கு சில நாட்களாக தீராத குழப்பமும் கவலையும் மனதை அழுத்தின. அந்தச் சுமையை போக்க வழி தேடிய அவள் துபாயில் பணிபுரியும் தன் கணவனிடம் தொலைபேசியில் அழைத்துப் பேசினாள். மனது பாரமாக இருக்கிறது. இன்று மாலை சடையப்பர் கோவிலுக்குச் சென்று வரலாம் என்று நினைக்கிறேன் என்று தன் விருப்பத்தை தெரிவித்தாள். அவளது நிலை அறிந்த கணவரும், தாராளமாகச் சென்று வா Sathya, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று ஆறுதல் கூறிச் சம்மதித்தார். சடையப்பர் கோவில் சுற்றுப்புறங்களில் அமைந்திருக்கும் விவசாய நிலங்களுக்கு நடுவே தனித்து நின்றிருந்தது. மாலை நேரம் நெருங்க Sathya புறப்பட்டு தனியாக கோவிலுக்குச் சென்றாள். கோவிலைச் சுற்றியுள்ள பச்சை வயல்களின் அமைதியும் மனதிற்கு இதம் கொடுத்தன. அவள் கடவுளை மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் கோவிலை அடைந்தவுடன் அவள் கண்ட காட்சி அவளை திகைக்க வைத்தது. அங்கே யாரும் இல்லை. கோவிலின் பிரதான சன்னதியைச் சுற்றி மட்டும் நிறைய குரங்குகள் சூழ்ந்திருந்தன. அவை ஒன்றோடு ஒன்று பயங்கரமாகச் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. குரங்குகளின் சண்டையால் சத்யாவினால் சந்நிதியை நெருங்கவே முடியவில்லை. சத்யாவுக்கு கவலையுடன் ஏமாற்றமும் சேர்ந்தது. அருகே இருந்த மண்டபத்தின் தூண் ஒன்றின் அருகில் அமர்ந்து சிறிது நேரம் காத்திருந்தாள். மணி 5ஐத் தாண்டியது. ஆனால் குரங்குக் கூட்டம் சற்றும் அசரவில்லை. மனதில் உறுதி கொண்ட Sathya, விளக்கேற்றாமல் சடையப்பரை வழிபடாமல் நான் இங்கிருந்து செல்லப் போவதில்லை என்று தீர்மானித்தாள். Sathya தனது கையிலிருந்த விளக்கேற்றும் பொருள்களை எடுத்துக்கொண்டு தயக்கத்துடன் கோவிலை நோக்கி மெதுவாக அடியெடுத்து வைத்தாள். சற்றும் எதிர்பாராத விதமாக திடீரென்று கருப்பு நிறத்தில் ஒரு நாய் அங்கே வேகமாக வந்தது. அது ஆக்ரோஷத்துடன் குரங்கு கூட்டத்தை நோக்கி பாய்ந்தது. சண்டையிட்டுக் கொண்டிருந்த குரங்குகள் நாயின் தாக்குதலால் பயந்து சிதறி ஓடின. அந்த நாய் Sathya கோவிலை நெருங்கிச் சென்று அவள் விளக்கை ஏற்றி பிரார்த்தனை செய்யும் வரை குரங்குக் கூட்டம் அவளை நெருங்காமல் மிக எச்சரிக்கையுடன் சுற்றிச் சுற்றி வந்து பாதுகாத்துக் கொண்டது. ஆச்சரியத்துடன் திகைத்துப் போன Sathya விரைந்து தன் வேண்டுதலை அமைதியுடன் நிறைவு செய்தாள். வேண்டுதலை முடித்துவிட்டு நிம்மதியுடன் வெளியே வந்த Sathya தன்னிடம் உதவிக்கு வந்த அந்த நாய்க்கு நன்றி சொல்லலாம் என்று சுற்றி பார்த்தாள். ஆனால் அங்கேயோ கோவிலைச் சுற்றியோ அந்த கருப்பு நாய் எங்குமே இல்லை. சத்யாவின் மனதில் இனம் புரியாத ஒரு பக்தி பரவசம் ஏற்பட்டது. தனது கவலைகளை மறக்கடிக்கச் செய்ய, தனக்கு பயத்தை நீக்கித் துணையாக வர சடையப்ப சுவாமிதான் கருப்பு நாயின் உருவில் வந்து தனக்கு அருள் புரிந்திருக்கிறார் என்பதை அவள் ஆழமாக உணர்ந்தாள். கோவிலை விட்டு வெளியே வந்ததும் Sathya தன் கணவனுக்குத் தொலைபேசி செய்தாள். கோவிலில் நடந்த அந்த அதிசயச் சம்பவம் முழுவதையும் அந்த மர்மமான கருப்பு நாயின் உதவியையும் கணவனிடம் விவரித்தாள்.
அவள் குரலில் அச்சத்தை விட நம்பிக்கையும் நெகிழ்ச்சியும் நிரம்பியிருந்தது. கணவனும் ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும், உன் பக்திக்குத்தான் சடையப்பர் இப்படித் துணையாக வந்திருக்கிறார் என்று அவளைத் தேற்றினார். சத்யாவின் மனதிலிருந்த கவலைகளும் குழப்பங்களும் முற்றிலும் நீங்கி நம்பிக்கையும் நிம்மதியும் நிறைந்திருந்தது.
கலங்கும் மனசுக்கு ஆறுதல் நீயப்பா, எங்கள் காவல் தெய்வமே சடையப்ப சாமியே. பாரத்தை இறக்கவே ஓடி வந்தேன், என் பயத்தை போக்கி அருள்தா ஐயனே. பச்சை வயல் கடந்து தனி வழி வந்தேன், உன் பாதம் தேடி விளக்கேற்ற நின்றேன். வாசலை மறித்தது வானர கூட்டம், வாசலில் நுழையவே தடுத்ததப்பா. திக்கற்று நின்றேன் தூணோரம் சாய்ந்து, திக்கெட்டும் நீ என்று கண்ணீர் கசிந்து. எங்கிருந்தோ வந்தது ஒரு கருப்பு நாய், யமன் போல பாய்ந்தது அந்த படையின் மேல். சிதறி ஓடியது வானர கூட்டம், சிலையாக நான் நின்றேன், கண்டேன் ஒரு மாற்றம். விளக்கேற்றும் நேரம் வரை விலகாமல் நின்றதே, விழியிமைக்காமல் என்னை காத்து நின்றதே. பூஜையை முடித்து நான் வெளியே வந்தேன், புண்ணிய ஜீவனை தேடி அலைந்தேன். மாயமாய் மறைந்தது வந்த வடிவம் அது, மாசற்ற சடையப்பன் காட்டிய உருவம். நாயின் வடிவில் வந்த நாயகன் நீயே, நம்பிக்கை ஒளி தந்த தெய்வமும் நீயே.